நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரமே, நீலம் கூட வானில் இல்லை, எங்கும் வெள்ளை மேகமே. போக போக ஏனோ நீளும் தூரமே, மேகம் வந்து போகும் போக்கில் தூரல் கொஞ்சம்.
ஏ வேலு, இது யாருன்ட்டு பாரு, அடையாளம் தெரிஞ்சா சொல்ல.
எனக்கு தெரியாதம்மா, நான் தூக்கி வளர்த்த பிள்ளைய காவிரியம்மா தானே? காவிரியம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எவ்வளவு வருஷம் ஆச்சு உங்களை பார்த்து. ஆளே அடையாளம் தெரியுதுங்க. முன்னாடி பாவாடை சட்டை போட்டுட்டு வருவீங்க, ஸ்கூல்ல கொண்டு விடுவேன், எடுப்பேன், காலேஜுக்கு போனீங்க வச்சீங்க. இப்ப ஆளே அடையாளம் தெரியல. இது உங்க பிள்ளைங்களா?
பரவாயில்லைனே, அடையாளம் கண்டுபிடிச்சிட்டீங்களே. அவனே உங்க காவேரி தான், நீங்க தூக்கு வளர்த்த பிள்ளைதான். உங்களை பார்க்க எவ்வளவு வருஷம் ஆச்சு. நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? பிள்ளைங்க எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. என்ன ஒண்ணு, என் பொண்டாட்டி தான் தவறி போனா ரெண்டு வருஷம் ஆச்சு. பிள்ளைங்களே நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். இந்தா மூத்தவளுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கு. இளையவளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் ஆச்சு, குழந்தை எதுவும் இல்ல. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். குடும்பம் என்னைக்கும் ஒத்துமையா இருக்கணுமா. நீங்க இல்லாம இருக்கிறது ரொம்ப வருத்தமா இருந்தது. அம்மா அம்மா அடிக்கடி எதை சொல்லி புலம்புவோம். என்ன செய்ய, நம்மளால என்ன செய்ய முடியும்? இப்ப மாதிரி வந்தீங்களே, இது ரெண்டும் உங்க பிள்ளைங்களா?
ஆமா வேலு, சிங்க குட்டியாட்டம் நிக்கியல்ல, என் பேர பசங்க தான். நல்ல பிள்ளைய, நல்லா படிச்சிருக்குங்க. வீட்டுல இருந்தே மாசம் சம்பாதிக்க மாதிரி வேலை பாக்குதுவ. நம்ம கூடயே இரி காவேரின்னு சொல்லி வச்சிருக்கேன். நம்ம கூட தான் நீ இருப்பா. என்ன தினமும் பிள்ளைகளை இந்த ஊரெல்லாம் சுத்தி காமி எடு. என்ன காவேரி எப்படி பாத்துக்கிட்டியோ அது மாதிரி இந்த பசங்களையும் நல்லபடியா பாத்துக்கப்பா. என்ன வெளி உலகம் தெரியுது, அது இந்த ஊரை பத்தி தெரியவே தெரியாது.
அதுக்கு என்னம்மா, என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன். என் பொறுப்பு எங்களை ஊர் சுத்தி காமிக்கிறது. இந்த ஊரே நாளைக்கு ஒரு நாள்ல சுத்தி காமிச்சிருவேன். என்னன்னா பாருங்களேன். இந்தாங்க இளநீ சாப்பிட்டுட்டே பேசலாம். தம்பி, இந்த காட்டுல காடெல்லாம் இருக்கு, காடெல்லாம் சுத்தி பார்க்கலாம், நல்லா இருக்கும். மிருகங்கள்லாம் போவோம், நம்ம ஒண்ணும் செய்யாது. நம்ம அதுல ஒண்ணும் செய்யாத வரைக்கும்.
தாத்தா காடெல்லாம் இருக்குதாங்க. என்ன காடெல்லாம் சுத்தி பார்க்க கூட்டிட்டு போவீங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். தான் படிச்சிருக்கேன், காட்டுல மிருகங்கள் இருக்கும், அனிமல்ஸ் இருக்கும் அப்படின்னு. நேர்ல இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. ஏன் அம்மா ஜூக்கு கூட என்ன கூட்டிட்டு போனது இல்ல, பயப்படுவாங்க எதுனாலும். கூட்டிட்டு போங்க தாத்தா. பரவாயில்லையே, இந்த ஊர்ல காடெல்லாம் இருக்குதானே?
அட என்ன தம்பி இப்படி கேட்டுட்டீங்க? உங்க தாத்தா எப்பேற்பட்டவர் தெரியுமா? என்னம்மா நீங்க எதுவும் சொல்லலையா? உங்க தாத்தா காட்டுல வேட்டையாடனா முதல்ல நிப்பாரு, ராத்திரி போலன்னா பார்க்கவே மாட்டாரு. எதையாவது உன்ன அடிக்கணும் முடிவு பண்ணிட்டாரு, காட்டுலயே தங்கி டேரா கட்டினாலும் போட்டு அதை அடிச்சு வீட்டுக்கு கொண்டு வராம இருக்க மாட்டாரு. நீங்க தான் வீட்டுல பாத்துருப்பீங்களே, இந்த புலித்தாண்டம், மான் கொம்பு எல்லாம் இருந்திருக்குமே, அதெல்லாம் யார் வேட்டையாட நினைக்கீங்க? உங்க தாத்தா வேட்டையாதான். என்ன தம்பி இது கூட தெரியாம இருக்கீங்க? நான் உங்களை கூட்டிட்டு போறேன். ஆனா இப்பெல்லாம் வேட்டையாட முடியாது தம்பி, பாத்துட்டு வரலாம், அவ்வளவுதான். நாளைக்கு என்ன கிளம்பிருங்க, நம்ம போயிட்டு வருவோம்.
அதெல்லாம் வேண்டாண்ணா, வேணாண்ணா, அதெல்லாம் வேண்டாம். பிள்ளைங்களா ஜூக்கு கூட கூட்டிட்டு போனதில்ல, எனக்கு என்னமோ பயம், ஏதாவது அனிமல்ஸ் பிள்ளைங்க எதுவும் பண்ணிருமோ அப்படின்னு. அதெல்லாம் வேணாம். காடெல்லாம் இப்ப கிடையாதுடா, அதெல்லாம் முன்னாடி உங்க தாத்தா இருக்கிற காலத்துலதான். இப்ப காடெல்லாம் இழுத்து மூடி நாளாச்சு. அங்கெல்லாம் ஒன்னும் கூட்டிட்டு போக வேண்டாம். டேய் பேசாம இரு, அவன்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க. ஏதாவது ஒண்ணு சொன்னா அதுல இன்ட்ரெஸ்ட் வச்சா அதை பார்க்காம விடவே மாட்டான். காட்டுக்கெல்லாம் ஒண்ணு போக வேண்டாம், இந்த ஊரே சூப்பரா தான் இருக்கும். இந்த ஊரை சுத்தி பாரு. வேணா இந்த ஊரை சுத்தி காமிங்கண்ணா.
சரிங்க தம்பி, அம்மா பயப்படுவாங்க போல இருக்கு. சரி சரி, அம்மா பயப்படுவாங்கன்னா வேண்டாம். இந்த ஊரே நல்லாதான் இருக்கும். அந்த அம்மா சொன்ன மாதிரி ஊரெல்லாம் உங்களை சுத்தி காமிக்கிறேன். காடெல்லாம் உங்க சொன்ன மாதிரி அடைச்சிருப்பாங்க. நானும் காட்டு பக்கம் போய் ரொம்ப நாள் ஆச்சு. நீங்க நாளைக்கு கிளம்பிடுங்க, நம்ம போயிட்டு வருவோம்.
என்னம்மா நீங்க என்ன கேவலப்படுத்துறீங்க? சின்ன குழந்தையில எங்கேயும் அனுப்பாம வீட்டுக்குள்ளேயே பொத்தி பொத்தி வச்சு வளர்த்து வச்சு வளர்த்தீங்க. இப்பவும் அப்படியா? நான் இப்ப சின்ன குழந்தை கிடையாது, பெரிய ஆளு சரியா? எனக்கும் காடெல்லாம் சுத்தி பார்க்கணும் ரொம்ப ஆசையா இருக்கு. தாத்தாவே பயம் இல்லாம போயிருக்காருன்னா நானும் அது மாதிரிதானம்மா. அவரோட சிந்தனை எனக்கும் இருக்கும். நானும் கண்டிப்பா காட்டுக்கு போயே ஆகணும். தாத்தா என்ன கூட்டிட்டு போங்க, அம்மா சொல்லுவாங்கன்னு கேட்காதீங்க.
இங்கே என்னன்னு வையேன், பாட்டி பேசி பேசி உன் கழுத்தை அறுத்துரும், அதாவது பிளேடு போட்டுரும். அங்க எவ்வளவு இடம் இருக்கு தெரியுமா சுத்தி பாக்குறதுக்கு? அருவி இருக்கு, குளம் இருக்கு, வயக்காடு இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு இங்கேயே பேசி டைம் வேஸ்ட் பண்ற. வா. என்னதான் நீ ஒரு மணிக்கு இங்கேயே நின்னா இந்த ஊரெல்லாம் சுத்தி பாக்குறது எப்போ? எப்பவுமே டைம் ஆயிட்டு, சீக்கிரம் சுத்தி பார்க்கலாமா? மது வேற அங்க உட்காந்துருக்கா. நம்ம எல்லாரும் சேர்ந்து வயலு, அப்புறம் இங்க காடு மாதிரி ஒரு இடம் உண்டு, அங்க தேன் கூடலாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் அடிச்சு தேன்லாம் குடிக்கலாம், சூப்பரா இருக்கும். அதை விட்டுட்டு இந்த கிழவனை கிழவிட்ட மட்டும் பேசிக்கிட்டே இருக்க. வா.
ஏய், பெரியவங்களெல்லாம் அப்படி பேசக்கூடாது, தப்பு. நமக்கு நல்ல விஷயத்தானே சொல்லி தந்துட்டு இருக்காங்க, பேசாம இரு.
ஏய் என்னடி என் பேரண்ட காலையே குசு குசுன்னு ஏதோ சொல்லிட்டு இருக்க, என்ன எதுனாலும் சொல்லு, நாங்களும் கேட்டுக்கிடுவோம்ல. என்ன?
ஆமா, குசு குசுன்னு பேசுறாங்க, ஒரு வேலை இல்லல. ஏன் பாட்டி நீ? ஆமா, இவங்களை எது கூட்டிட்டு வந்த? ஊர்லாம் சுத்தி காமிக்கன்னு சொல்லி தானே ஒரே இடத்துல வச்சு ஒரு மணிக்கு பேசிட்டு நிக்கிய. இப்படி பேசிக்கிட்டே இருந்தா அந்த ஊரை எப்ப சுத்தி பாக்குறது? ஆல்ரெடி மணி பன்னெண்டு ஆக போகுது. ஒரு மணிக்கு அம்மா சாப்பிடுன்னு போன் போடும், ஆனா கிளம்பி போயிரும். என்ன பார்க்க முடியும்? அதான் அதான் கிளம்பி வாங்க. அம்மாவும் பொண்ணும் நிறைய பேச வேண்டிய விஷயம் இருக்கும், பேசிட்டு இருக்கட்டும். நம்ம ஊர்ல சுத்தி பார்க்கலாம் வாங்கடா. மது வேற அங்க உட்காந்துருக்கா.
சரியான வாயாடி கழுதம்மா. ஏ கையில என் பேர பிள்ளையில பத்திரமா கூட்டிட்டு போகணும் என்ன? வயல் வாய்ப்பா கடையிலாம் தேளு நண்டெல்லாம் ஓடும், பிள்ளைய பார்த்து கூட்டிட்டு போகணும் என்ன? ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு ஒரு மணிக்குள்ள இங்க வரிய, சாப்பிட போகணும், டைம் ஆச்சுல.
ம், அடேங்கப்பா, பேர பிள்ளைங்க மேல எவ்வளவு கரிசனம். ம், இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன நம்பி வரவங்கள நான் நல்லா பாத்துக்குவேன். போதுமா? அத்தான் வாங்க, ரெண்டு அத்தான் தயவு செஞ்சு வாங்க. இன்னும் டைம் வேஸ்ட் பண்ணாங்க. மணி பன்னெண்டு ஆயாச்சு.
கையில நல்ல புள்ள காவேரி, நல்ல தங்கமான கோணம். இதை சொல்லிட்டு போறத பத்தியா, அவளை நம்பி அனுப்புனா நல்லா பாத்துக்கிடுவாளாம். சோடியே நல்லா தான் இருக்கு. ஹம், கடவுள் என்ன வச்சிருக்கானோ.
அம்மா, தோப்புக்கு தண்ணி பாய்ச்சணும். மோட்டர் இப்ப போட்டாதான் உண்டு. ரெண்டு மணி கரண்ட் போயிரும். அதனால தண்ணி பாய்ச்சிட்டு வரேம்மா.
ஏ காவேரி, பேசாம நம்ம கார்த்தி பேரனுக்கு கையில பேசணும் எப்படி? ரெண்டு பேருக்கும் நல்லா ஒத்து போகுதுல்ல பாரு. வந்து ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு பேரும் நல்லா பேசி எடுத்து எப்படி இருந்துக்கிறதாக.
அது இல்லாம கையில புள்ள நல்லா பாத்துக்கணும். வீட்டு சொல்லி அப்படி செய்யும். ஒரு வெளுக்கு சுடுக்கு கிடையாது, திமிரான பார்வை கூட கிடையாது. நல்ல புள்ள. நீ என்ன சொல்லுக? எதுக்குமா சின்ன பிள்ளைங்க இப்பவுமே நம்ம அதை இதையும் பேசி மனசுல அதை இதையும் நம்ம விதைக்க வேண்டாம். நாள் போகட்டும், யார் யாருக்கு என்னென்ன கடவுள் எழுதி வச்சிருப்பான். நம்ம கையில எதுவும் கிடையாதுமா, அதெல்லாம் பாத்துக்கலாம். அம்மா நம்ம சிங்கார அண்ணே வீட்டுக்கு வரமாட்டானோ? ரெண்டு பேரும் சண்டையாம்மா? ஏன் வரமாட்டாமா? எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கேம்மா. அதை ஏண்டி கேட்க, மூணு பிள்ளைகளும் நல்லா தான் வளர்த்தேன். அந்த பையன் நல்லா தான் இருந்தான். என்னத்த சொல்ல, குடிப்பழக்கம் எவன்கிட்ட போய் கத்துக்கிட்டானோ தெரியல. குடிச்சு வீட்டுல ஒரே சண்டை. உனக்கு தான் தெரியும்ல, உன் அண்ணனுக்கு கரெக்டா இருக்கணும். இந்த நேரத்துக்கு எந்திக்கிறனால அவனுக்கு கோவம் வந்துடும். வீட்டுல எல்லாரும் எப்படி தூங்குறீங்க வைக்கீங்கன்னு சண்டைக்கு வருவான். அப்படி இருக்கல இவன் இப்படி பண்ணா எப்படி, சமைஞ்ச பிள்ளை இருக்கிற வீடு வேற. அதான் அடிக்கடி ஒரே சண்டையும் இதுமா இருந்துச்சு. அப்புறம் பார்த்தான் இது சரிப்படாது, பிள்ளை இருக்கிற வீடு கெட்டு போகும், அதனால நீ தனியா போயிரு அப்படின்னு பேச, அவன் ஒரு பக்கம் சண்டை போட, சொத்தெல்லாம் எழுதி கொடுன்னு அவன் கேட்க, இவன் நீ என்ன சம்பாதிச்சுன்னு கேட்க, அப்படி ஒரே சண்டை. அப்புறம் என்ன செய்ய, நான் தான் சொன்னேன், நம்ம தோப்பு பக்கம் வீடு கிடக்கலாடா, அந்த வீடை எடுத்துக்கோ, நீ அங்க குடும்பத்தோடு இருந்துக்க அப்படின்னு. அன்னைக்கு போனவன் தான் என்னையும் பார்க்க வரமாட்டான், பேசவும் மாட்டான். என்ன செய்ய, நமக்கு தான் தேடுது, அவனை பார்க்கணும் போலதான் இருக்கு. நீ ஒண்ணு செய், நான் பார்க்க உள்ளூர்ல இருந்து பார்க்காம இருக்கிறது வேற, நீ வெளியூர்ல இருந்து வந்துட்டு பார்க்கலன்னா நல்லா இருக்காது. எப்படியும் விஷயம் அறிஞ்சிருப்பான். நீ நாளைக்கு கோயிலுக்கு போற சாக்குல கிளம்பி, நம்ம தெரியல நம்ம தோப்பு, அது பக்கத்துல வீடு, அந்த வீட்டுலதான் இருக்கான், போய் என்ன ஏதுன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வா. சரிம்மா, நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு அண்ணன் வீட்டுல போய் பார்த்துட்டு தான் வரணும். எனக்கு அண்ணன் நல்லா தேடுது. கயலு வர வர என்னமோ சரியில்லை, ரொம்ப ஓரமா ஆடிட்டு இருக்கா. நம்மகிட்ட எதுனாலும் பேசுவோப்பா. இப்ப அவங்க பிடிச்சுக்கிட்டா ரெண்டு வரையும் என்னமோ அவங்க கூடயே பிறந்து வளர்ந்த மாதிரிதான். சே, இந்த பிள்ளைக்கு ஏன் தான் இப்படி புத்தி போச்சோ? எல்லாம் அந்த பாட்டியை சொல்லணும். சவனேன் வீட்டுல இருந்தவள தெருவை சுத்தி காமி ஊரை சுத்தி காமின்னு கூட்டிட்டு வந்துட்டு அவங்க பாட்டு மக்கள்கிட்ட வந்து ஹாயா பேசிட்டு இருக்காங்க. நான் பாரு எவ்வளவு நேரமா ஒத்தையில இருக்கேன், கூப்பிட போனவளே இன்னும் காணும். மொத இந்த கையில கதிர் நின்று சொல்லி கொடுக்கணும், அப்பந்தான் அடங்கி இருப்பா. அண்ணன் சத்தம் போட்டாதான் பிள்ளை போல இருப்பா. நம்ம சொல்லலாம் காதுல வாங்கல பத்தியா, ரெண்டு நாளாவே ஒரு மார்க்கமா தெரியுதா. வரட்டும்.
என்ன மது, அத்தான் எப்போ வருவாரு எப்போ வருவாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. உன் கண்ணிலே தெரியுதே. சிலவங்க தூரத்துல பாக்கும்போது ஐயோ நம்ம கிட்ட வரமாட்டாரா, அன்பா பேச மாட்டாரா அப்படின்னு நினைப்பாங்க. அதுவே பக்கத்துல வந்து நீ கடுகு மாதிரி பொட்டி பொட்டி சிரிப்பாங்க. அதே ரகம் தான் நீ. ஆனா நான் கயல்கிட்ட பேசும்போது நீ அடிக்கடி பொறாம போடுக. அதை நான் நிறைய மட்டும் நோட் பண்ணிருக்கேன். கயல் பாவம்.
ஷோ, வர வர இந்த கொசு தொல்லை தாங்கவே முடியல. உங்க மனசுல அப்படி இப்படின்னு எதுவும் ஆசை வளர்த்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. நான் எப்பவுமே இப்படிதான். எனக்கு பிடிச்சவங்கன்னா உயிரை கொடுத்து அவங்க மேல அன்பா பாசமா இருப்பேன். அதுவே பிடிக்கல திரும்பி கூட பார்க்க மாட்டேன். உங்க விஷயத்துல அப்படிதான். சுத்தமா எனக்கு நீங்க இங்க வந்தது பிடிக்கல, அதுக்கு என்ன பண்ண முடியும்? பாட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும், சரி வாமா அப்படின்னு கூப்பிட்டனாலதான் வந்தேன். பாட்டிக்காக மட்டும்தான், வேற யாருக்காகவும் வரல. நீ யார்கிட்ட பேசினா எனக்கு என்ன?
உம் நம்பிட்டேன் நம்பிட்டேன் நம்பிட்டேன். சில அழகான பொண்ணுங்க பொய் சொன்னா கூட அழகா இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கு உன் பொய். உம் பொய் சொன்னா நீ அழகுதான். அப்புறம் கார்த்தி ரூம்ல எல்லாம் நீ கொண்டு வந்து பால் கொடுக்கலையே, யார் ரூம்ல மட்டும் ஸ்பெஷலா கொண்டு பால் கொண்டு கொடுத்தேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
இங்க பாருங்க வம்பு, உங்க ரூமுக்கு நான் பால் கொண்டு வந்தேனா கார்த்தி ரூமுக்கு ஏன் கொண்டு போல தெரியுமா? பூமாரின்னு ஒரு கிறுக்கு இருக்குல்ல நம்ம வீட்டுல, அந்த கிறுக்கு சொல்லிச்சு நான் கொண்டு கொடுக்குறேன், சின்ன தனக்கு நான் தான் கொண்டு கொடுப்பேன், பெரிய தனக்கு நீ கொண்டு கொடுன்னு சொன்னா. அப்ப அவருக்கு நீயே கொண்டு கொடுவீன்னு சொன்னா. அதெல்லாம் முடியாது, சின்ன தனக்கு மட்டும் தான் நான் கொடுப்பேன்னு சொன்னா. அந்த ஒரு காரணத்துக்காக தான் கொண்டு வந்தேனே தவிர மத்தபடி எந்த இதுவும் இல்ல.
இதெல்லாம் நம்ப மாதிரி இல்ல. உம் பை the by, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த வயல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மது. இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே இல்ல. அதுவும் இல்லாம அந்த தேங்காய் வெட்டுற ஒரு தாத்தா இருக்காங்களா, அவங்க சொன்னாங்க ஏதோ காடெல்லாம் இருக்கு, நல்லா இருக்கும், நம்ம தாத்தா காலத்துல எல்லாம் போய் வேட்டையாட போயிருக்காங்க அப்படி இப்படின்னு சொன்னாரு. எனக்கு ஆசையா இருக்கு, என்ன ஒரு நாள் காட்டுக்கு கூட்டிட்டு போறியா? ஆஹ் ஒரு நாள் என்ன ஒரு நாள், நாளைக்கே போலாம், வீட்டுக்கு தெரியாம.
என்னது காட்டுக்கா? காட்டுக்கு யார் போவாங்க? அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி எவ்வளவோ வருஷம் ஆச்சு தெரியுமா? நம்ம தாத்தா தாத்தாவோட தாத்தா காலத்துல போனாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அவ்வளவுதான். அங்கெல்லாம் சுத்தி பார்க்கறதுக்கு பெருசா ஒண்ணும் இல்ல. அது இல்லாம பேய் நடமாட்டம் வேற இருக்குன்னு சொல்லுவாங்க, அங்கெல்லாம் போக கூடாது. ஏய் மது, அத்தா, நாங்க குளத்து பக்கம் போறோம், சீக்கிரம் வந்துருங்க. இந்த கையில ஒரு வேலையே இல்ல போல. இப்ப கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு பத்து நிமிஷம் நீ ஆளை கண்ணுல பாரு, ரெண்டு பேரும் அங்க போறாங்களாம். யாரும் பார்த்தா அப்பதான் நல்லா இருக்கும். நான் எல்லாம் எங்கேயும் வரல, எனக்கு கால் வலிக்கு, நீங்க என்ன போயிட்டு வாங்க.
ஏன் மது ரொம்ப கால் வலிக்குதா? நான் வேணா தூக்கிட்டு போட்டுமா? வா, ஒண்ணும் இல்ல, நான் தூக்கிட்டு போறேன். தனியா எவ்வளவு நேரமா தான் உட்காந்துருப்பேன்.
அத்தா நீங்க ரொம்ப சைலண்ட் டைப்பா. பெரியத்தான் கூட நல்லா பேசுறாரு. நீங்க எது கேட்டா ஆமா இல்ல இவ்வளவுதான் பேசுவீங்க, பேசவே மாட்டீங்களா? நல்லா ஜாலியா பேசணும் தான், அப்பதான் மைண்ட் நல்லா ரிலாக்ஸா ஜாலியா இருக்கும்.
அது என்னவோ தெரியல கயல், நான் அப்படிதான் கொஞ்சம் சைலண்ட் டைப்பு. ஆனா உன்னை பார்த்ததுல இருந்து நீ எப்ப பாரு லொட லொடன்னு பேசிட்டே இருக்கியா. நம்ம ஏன் சைலண்டா இருக்கணும், நம்மளும் அந்த மாதிரி பேசி பழகலாமான்னு தோணுது. நீ எப்பவுமே இப்படிதான் ஜாலியா இருப்பியா?
ஆமா தான், நான் எப்பவுமே ஜாலியா இருப்பேன். என் கூட யாரெல்லாம் இருக்காலும் அவங்களையும் ஜாலியா வச்சுடுவேன். டூருக்கு போவேலே காலேஜ்ல பிள்ளைங்க சொல்லும், நீ டூர் கண்டிப்பா வரணும், நீ வந்தாதான் ஜாலியா இருக்கும், நீ போலே நான் போகவே மாட்டேன்னு சொல்லிடுவோம் நிறைய பிள்ளைங்க. ஆனா நம்ம வீட்டுல டூருக்குலாம் விட மாட்டாங்க, நான் போகவும் மாட்டேன். நான் போகலேன்னு நிறைய பிள்ளைங்க போகவே மாட்டாங்க, ஜாலியா இருக்காது அப்படின்னு. நம்ம எதுக்கு இருக்கோம், இருக்கிறது ஒரு வாழ்க்கை, நல்லா ஜாலியா லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் தான்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் கயல், நீ சொல்றது. இருக்கிற ஒரு லைஃப சந்தோஷமா எப்பவுமே நல்லா வாழணும். ஆனா அத்தைக்கு எப்பவுமே நாங்க கடமைப்பட்டிருக்கோம். அம்மா அத்தைகிட்ட தான் எப்பவும் பேசுவாங்களாமே, எங்களுக்கு கூட தெரியாது. எல்லாம் இந்த வீட்டை விட்டு விஷயத்த எல்லாம் கேட்டுக்கிடுவாங்களாம், வச்சுக்கிடுவாங்களாம். அம்மாக்குள்ள ஆறுதலே அதுவாமே. பூங்கொடி அத்தைக்கு தான் நாங்க thanks பண்ணணும்.
அத்தா காவியத்தி அம்மாக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா கல்யாணம் ஆன புதுசுல இங்க வரும்போது பயந்துட்டே இருப்பாங்களாம், ஐயோ இவ்வளவு பெரிய வீடா இருக்கே அப்படி இப்படி மாமியார் புள்ளத்தவங்களா இருப்பாங்களான்னு. ஆனா அப்படிலாம் இல்ல பாட்டி, அம்மா அத்தையும் ரொம்ப சாஃப்ட் டைப்பான், எல்லா இடமும் கூட்டிட்டு போவாங்களாம். அப்பா கோவமா பேசினா கூட சண்டைக்கு போவாங்களாம், எப்படி நீ என் மைனியும் பேசலாம் வைக்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி அதான் அம்மா பேசுவாங்க, சொல்லுவாங்க, பாவம் ஒத்தையில கிடக்கா கஷ்டப்படுற, நமக்கு வெளியூர் உள்ளூர்னா கூட கோயிலுக்கு போறோம் அப்படி இப்படின்னு சொல்லி எட்டி பார்த்துட்டு வரலாம், வெளியூர்ல நம்ம எப்படி போறதுக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணோம்.
அத்தா அத்தா எனக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுப்பியா? எனக்கு சைக்கிள் ஓட்டுனா ரொம்ப பிடிக்கும். கதிரன் கேட்கும், உனக்கு எதுக்கு சைக்கிள், பொம்பளை பிள்ளை வீட்டுல அடங்கி இருக்கணும், சைக்கிளும் ஓட்டக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவான். எனக்கு சைக்கிள் ஓட்ட சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ப்ளீஸ் தான், எனக்கு சைக்கிள் ஓட்ட சொல்லி கொடுப்பீங்களா? பைக் ஓட்ட தெரிஞ்சவங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியும்னு சொல்லுவாங்க. நீங்க பைக் நல்லா ஓட்டுறீங்க, நான் பார்த்தனே, எனக்கு சொல்லி கொடுப்பீங்களா நாளைக்கு?
சைக்கிளா? நானா? உம் ஏன் மது அவங்களுக்கு தெரியாதா? அவங்கள்ட்ட கேட்க வேண்டியதுதானே.
ஐயோ அது அதுக்கு மிச்சம் தான். கதிர் என்னன்னாலும் சமாளிச்சிடலாம், இவளை சமாளிக்கவே முடியாது. சொல்லியே கொடுக்க மாட்டா, அவளுக்கு தெரியாதுன்னா நானும் படிக்க கூடாது. அத்தா தான் ப்ளீஸ் தான், நாளைக்கு காலையில நான் சைக்கிள் எடுத்துட்டு வரேன், எனக்கு சொல்லி கொடுப்பியா ப்ளீஸ்?
ஏ கையில சீக்கிரம் வாடி, சாப்பிட டைம் ஆயிட்டு. அம்மா போன் ரெண்டு மட்டும் போட்டாங்க. பாட்டி எல்லாரும் கிளம்பியாச்சு, சீக்கிரம் வா. பேசிக்கிட்டே இருப்பா. ஒரு ஆளு கிடைச்சிட்டா போதும், லொட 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 லொடன்னு.
இவ ஒருத்தி பொறாமையிலே புகஞ்சிருவா. அத்தா நம்ம நாளைக்கு சைக்கிள் ஓட்டுறது யாருக்கும் தெரியக்கூடாது சரியா? பதினோரு மணி போல வந்துரு, நம்ம வெளியே ஊருக்கு வெளியே போய் ஓட்டுவோம். அப்பதான் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இந்த ஒருத்தி இருக்காள, இவளே போதும் எனக்கு.
ம் சரி கயல், கண்டிப்பா கத்து கொடுக்கேன் சரியா? ஆமா, இவங்க ஏன் இப்படி இருக்காங்க? மது அவங்க எப்ப பாரு முகத்தை ஹார்ஷா வச்சுக்கிட்டு ஏதாவது கேட்டாலும் ம் ஆ அவ்வளவுதான். அவங்க பேசுறதுக்கே எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
ஐயோ அவள்கிட்ட பேச பயமா இருக்கா? அவ சரியான டம்மி பீஸ் தான், பார்க்கதான் இப்படி இருக்கா, உள்ள ஒண்ணும் கிடையாது, பச்சை பிள்ளை மாதிரி. அவ எப்படியா வெளியே எப்படி இருந்தாதான் நாலு பேர் நம்மளை வந்து பார்த்து பயப்படுவோம்னு அவ மனசுக்குள்ள ஒரு இது. இந்தா நீங்க பயந்துட்டீங்க பாத்தீங்களா? சரி சரி வாங்க போவோம், விட்டுட்டு போயிடுவா. ஆனா சரியான கோபக்காரி. நாளைக்கு கண்டிப்பா நம்ம சைக்கிள் ஓட்டுறோம்.
நம்ம வீடுன்னு ஒரு பிரைவசி இருக்கா, ஒரு நிம்மதி இருக்கா? எல்லா இடத்துலயும் அவங்க வந்து உட்காந்துக்கிட்டு, ஒரு ரூம்ல பார்த்தா மாமா உட்காந்துருக்காரு, ஹால்ல அத்தா உட்காந்துருக்கு, பத்தா குறைக்கு இவங்க ரெண்டு பேரும் பால்கனில உட்காந்துருக்காங்க. ச்சே, வீடு நிம்மதியா இருக்க கூட முடியல. எதுக்குதான் இவங்க வந்தாங்களோ தெரியல. யாரு கூப்பிட்டா இப்போ? போனவங்க போன மாதிரியே போக வேண்டியதுதானே.
அண்ணே ஏனே இந்த ரெண்டு நாளா ஒழுங்காவே நீ பேசல, ஏதாவது என்ன சொல்லிட்டே இருப்ப, என்ன பார்க்கவும் இல்ல பேசவும் இல்ல, எனக்கு என்னை கையில கூப்பிட கூட இல்ல நீ. அதான் நீ எங்க இருக்கேன்னு தேடிட்டு வந்தேன், நல்ல வேளை இங்க உட்காந்துருக்கேன். என்னண்ணே உடம்புல முடியலையா?
இங்க பாரு கையில நான் ரொம்ப கோவமா இருக்கேன், தயவு செஞ்சு இங்க பேரு என்கிட்ட வீணா வாங்கி கட்டிக்காத. ரொம்ப ஓரதான் போயிட்டு இருக்க நீ வரவ. ஆமா, உனக்கு நீ நான் எதுக்கு அண்ணன்னு இந்த வீட்டுல ரெண்டு இது வந்திருக்க தட்டி மாடுக, அது கூடயே பேசிட்டு தெரியாம அவங்க கூட நான் சாப்பிடலாம் செஞ்சிருக்கேன். தினமும் நம்ம மூணு நேரம் சாப்பிடுவோம். இன்னைக்கு என்ன புதுசாட்டு அதுவும் அண்ணன் உன் கூப்பிடல, போன் பண்ணி கேட்ப சாப்பிட ஏன் வரலன்னு. இன்னைக்கு நான் சாயங்காலம் வரை சாப்பிடாம இருந்திருக்கேன். ஆனா ஒரு வார்த்தை நீ கேட்கல. போ போ, உனக்குலாம் அவங்கதான் முக்கியம்.
அண்ணே ஏனே கோவப்படுத? நான் உனக்கு போன் போட்டேன் தெரியுமா, சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு, போன் போடாம இல்ல. நான் இன்னைக்கு சாப்பிடாண்டான்னு பார்த்தேன், நீ வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும்னு இருந்தேன். அத்தை தான் சாப்பிடு சாப்பிடுன்னு சொன்னாங்களா, அத்தாங்களும் சாப்பிடுன்னு சொன்னாங்களா. சரி அவங்க கோவப்பட்டுற கூடாதுன்னு அவங்க கூட வந்து சாப்பிட்டேனே, மத்தபடி எதுவும் இல்ல. இங்க பாருனே.
அண்ணே இங்க பாரு, என் செல்ல அண்ணன் இல்ல, தங்கச்சி மேல கோவப்படுவியே நீ? கோவப்பட மாட்டான், அதான் என் கதிரண்ணே. அண்ணே இங்க பாரு, சரி நான் பண்ண தப்புதான், உன்னை விட்டுட்டு சாப்பிட்டுருக்க கூடாதுதான். அவங்கள்ட்ட ஏதாவது சாக்கு புக்கு சொல்லிட்டு அப்புறமா சாப்பிடுன்னு சொல்லியிருக்கணும். சாரிண்ணே.
ஏய், பண்ணதெல்லாம் பண்ணிக்கிட்டு சாரி பூடினு பாப்பா. நீ எல்லாரையும் மாதிரிதான். புதுசா ஆள் வந்து அவங்க கூட ஒட்டிட்ட பத்தியா? போ, உன்னை பத்தி எல்லாம் சொன்னா மது கேள்விப்பட்டேன். உனக்கு நீ அவங்க தானே முக்கியம், நாங்களாம் முக்கியமே இல்ல. இவ்வளவு நாள் பார்த்தாலும் மறந்துட்ட, திடீர்னு வந்தாலும் கூட ஒட்டிட்ட பத்தியா?
அண்ணே அப்படிலாம் இல்லண்ணே, அவங்க அடுத்தவங்க இல்ல இல்ல, நம்ம அத்தை பசங்க, அத்தை மாமா ரொம்ப வருஷம் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்கள வீட்டுல யாருமே பேச மாட்டேங்காங்க. நானும் பேசாம இருந்தா அவங்களுக்கு வர மனசு சங்கடப்படும்ல, அதுதானே என்ன ஏதுன்னு கேட்டேன். மத்தபடி எதுவும் இல்லனே. எனக்கு எப்போ நீதான் முத முக்கியம், கோவப்படாதனே.
ம், இவளுக்கு நல்ல வேணும், குடுக்கட்டும் குடுக்கட்டும், அப்பதான் கொஞ்சம் அடங்குவா.
இங்க பாரு கையில, உன்னை இன்னைக்கு சொல்லுதுதான். இந்த பாரு, வீட்டுக்கு வந்த புது மனுஷங்க கூட ரொம்ப உறவாடாத, நல்லதுக்கு இல்ல. அவங்க அன்னைக்கே பாதியில வேண்டாம்னு விட்டுட்டு போனவங்க இன்னைக்கு வந்து ஒட்டுவாங்க. ஏதோ காரணம் இருக்கும், காரணம் இல்லாம வந்து ஒட்ட மாட்டாங்க. அவங்க காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம தான் இவ்வளவு நாள் இருக்கோம், நம்ம தான் நிரந்தரம் இன்னைக்கும், அதை புரிஞ்சுக்க. அது மட்டும் இல்ல, நம்ம தாத்தா செத்தது கூட அவங்க தான் காரணம். இப்ப சொன்னி அத்தை நொத்தேன்னு, அவங்களாலதான் நம்ம தாத்தாவே செத்து போனாரு தெரியும்ல. அப்படி இருக்கு நீ அவங்க கூட பேச எனக்கு சுத்தமா பிடிக்கல, பாத்துக்க.
அதான் நல்லா குடுனே. என்ன ஆட்டம் போடுறது தெரியுமா? ஏன்டா கூட வீட்டுல என்னன்னு பேச மாட்டேக்கா. மத்தியானம் நானும் அவளும் தான் எப்பவும் சாப்பிடுவோம். இன்னைக்கு யார் கூட வந்து சாப்பிட்டா தெரியுமா? ஆஹ், அவளுக்கு அத்தை ரொம்ப திடீர்னு வந்து அத்தை ரொம்ப உறவாய் போனா. ஆஹ், அவங்க கூட தான் வந்து சாப்பிட்டா. ராத்திரி யார் கூட வந்து சாப்பிட்டா தெரியுமா? ஆஹ், அவங்க அத்தா, அவங்க அத்தை, அவங்க மாமா, அதாவது அவங்க ஃபேமிலி, அவங்க கூட வந்து சாப்பிட்டா.
ஏய் சும்மா இருடி, இதான் சாக்குன்னு கோவத்து விடாத. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல அண்ணே, நம்ம வீட்டுக்கு புதுசா வந்தவங்க நம்ம தானே கவனிச்சுக்கணும். அப்படிதான் நான் பண்ணேன். அது உங்களுக்கு தப்பா பட்டுன்னா மன்னிச்சிருங்க.
அண்ணே நல்லா குடுனே இவளுக்கு. இவ லேசப்பட்ட ஒண்ணு இல்ல. இவளுக்கு நம்ம வீட்டோட ஆளுகெல்லாம் முக்கியமே இல்ல, புதுசா வந்தவங்க தான் ரொம்ப முக்கியமா போனா. ம், நான் நீ பாத்துதான் இருக்கேன். இன்னைக்கு நம்ம தோப்புக்கு போனோமா, அங்க இவ போட்ட ஆட்டம் இருக்க கொஞ்சம் நஞ்சம் இல்லனே. என்ன ஒத்தியில வச்சிருந்துட்டு அவ பாட்டு போயிட்டா. இப்ப நான் அரை மணிக்கு ஒத்தியில உட்காந்துருக்கேன். அப்புறமா வருவான்னு பார்த்தா எங்க தூரமா நின்னு சொல்லுதா, நீ அங்க குளத்துக்கிட்ட வந்துரு நாங்க போறோம் அப்படின்னு. எப்படி இருக்கு பத்தியா?
அதான் கையில எதுவும் சொல்லாதீங்க தான், பாவம் ரொம்ப நல்ல பொண்ணு. அவ மேலே எந்த தப்பு இல்ல, எங்க மேலே எந்த தப்பு இல்ல. ஏன் தான் என்கிட்ட பேச மாட்டேங்க? அதான் ப்ளீஸ் தான் பேசுங்க தான். நம்ம எவ்வளவு நாள் இப்படி இருக்க முடியும் சொல்லுங்க? குடும்பம் ஒன்னா சேர வேண்டாமா?
டேய், யார் நீ முதல்ல? யார் நீ? போனவங்க அப்படியே போயிருக்கணும். முதல்ல வீட்டுக்கு வந்தது உங்க தப்பு. உன்கிட்ட எல்லாம் பேசவே கூடாதுன்னு இருக்கேன். என்ன செய்ய, பேச வைக்காத.
அதான் ப்ளீஸ் தான், இன்னும் இப்படி இருக்காதீங்க. எந்த காலத்துல இருக்கீங்க? நம்ம எல்லாம் ஒண்ணுதான், ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. அம்மா எவ்வளவு தூரம் ஃபீல் பண்ணிருப்பாங்க தெரியுமா? எத்தனை நாள் ஃபீல் பண்ணிருப்பாங்க தெரியுமா? ஆனா எனக்கு அங்க இருக்கும்போது இங்க வரணும் வரணும் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா இங்க வந்தோன்னு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குதான் சொல்ல போனா. அங்க தனியா லோன்லியா இருக்கும்போது கூட எனக்கு இந்த மாதிரி தோணல. ஆனா இங்க எல்லாரும் இருக்கும்போது நம்மகிட்ட பேச மாட்டாங்களே வைக்க மாட்டாங்களேன்னு மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த வீட்டுல ஒழுங்கா என்கிட்ட பேசுறதே கயல் மட்டும்தான். அவளையும் திட்டுறீங்க, பாவம் தான்.
டேய், நீ வந்தது எனக்கு சுத்தமா பிடிக்கல. குடும்பத்தோடி வந்தீங்கல்ல, ரெண்டு நாள் இருந்துட்டு போயிட்டே இருக்கணும். இங்க எல்லாம் டேரா போகணும்னு நினைச்சீங்க, நடக்கிறது வேற. உங்களால தான்டா எங்க தாத்தாவை வச்சிருக்காரு. மறுபடியும் யாரை சாகடிக்க வந்திருக்கீங்க? போனவங்க போன மாதிரி இருக்கணும். திடீர்னு என்ன புதுசா உறவு கொண்டாட வந்திருக்கீங்க. எனக்கு தெரியும், ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் நீங்க வந்திருக்கீங்க. சும்மா மறுபடியும் ஆள் இல்ல, மொத்த பார்த்தாலே எழுதி ஒட்டி இருக்கு. ஏதோ ஆட்டே பொண்ணு வந்திருக்க. ம், பாத்துக்கிறேன்.
அண்ணே கோவப்படாதனே, அத்தை பாவம், அத்தம்மா ரொம்ப பாவனே. நம்ம எவ்வளவு நாள் இப்படி சண்டை பகைன்னு இருக்க முடியும் சொல்லு? நம்ம எல்லாரும் அத்தான் சொன்ன மாதிரி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லனே.
ஏய் கையில வாய மூடிட்டு இருந்துக்க. யாருக்கா சப்போர்ட் பண்ண நிரந்தரமான பேச மாட்டேன் பாத்துக்க. ச்சே, வீடு நிம்மதியா இருக்க முடியுதா? வீட்டுக்குள்ள இருந்தாதான் இது உட்காந்துருக்கு, வெளியே வந்தா வெளியே டார்ச்சர் பண்ண வந்துட்டு. கயல், சாரி கயல், மன்னிச்சுக்க. என்னாலதானே அத்தா ஒண்ணு பேசிட்டு போறாரு.
இல்ல பரவாயில்லதான், அண்ணன் தானே பேசுனாங்க, பரவாயில்ல. சரி நான் போறேன்.
கயல் பாவம், நல்ல பொண்ணு. ஏய், ஏன் இப்படி பண்ற? பாவம் அந்த பொண்ணு, வேணுக்குன்னு ஏத்தி ஏத்தி விடுற. நானும் பாத்துட்டு தான் இருக்கேன். இதெல்லாம் நல்லதுக்குல்ல, பாத்துக்கோ. கையில யாராவது ஏதோ சொன்னீங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
என்ன ஆ உன ஏன்டி நீங்க இப்ப பார்த்தாலும் சண்டைக்கு வரீங்க? எங்க அண்ணன் நான் சொல்லதான் செய்வேன் எல்லாம். நாங்க மூணு பேரும் எப்பவுமே க்ளோஸ். அவ இன்னைக்கு பண்ண ரொம்ப ரொம்ப தப்பு. எங்க கூட சாப்பிடாம உங்க கூட இருந்து சாப்பிட்டா அதை சொல்லதான் செய்வேன்.
ஓஹோ, எல்லாமே உன்னிட்ட சொல்லிடுவியா? அப்போ நான் இன்னொன்னு சொல்றேன், அதையும் சொல்லுவியா?
என்ன?
ஏய் மது, சுடிதார்ல சூப்பரா இருக்கியே, நான் கவனிக்கவே இல்ல. உன ஹாஃப் சாரி மட்டும் தான் கட்ட தெரியுமான்னு நினைச்சேன். ம், பரவாயில்ல, சுடிதார்ல சூப்பரா தான் இருக்க. அப்புறம் என் ரூமுக்கு பால் எடுத்துட்டு வந்துரு, சரியா?
என்னது பால் எடுத்துட்டு வரணுமா?
அதான் நேத்து சொன்னேன்ல, அந்த புது பொண்டாட்டி பால் கொண்டுட்டு வரான் அந்த கதை, அந்த மாதிரி கொண்டு வந்துரு.
ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க. உங்க ரூம்ல என்ன பால் எடுத்துட முடியாது. வேணா குடிச்சிட்டு போங்க, இல்ல குடிக்கல போங்க. எனக்கு என்ன, நான் போறேன்.